ஐநா மன்றமே, ஐநா மன்றமே,
ஐநா மன்றமே, ஐநா மன்றமே, தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு, காசாவில் இனப்படுகொலை
காசாவில் இனப்படுகொலை தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு, அமையட்டும், அமையட்டும்,
அமையட்டும், அமையட்டும்.
சுதந்திர பாலஸ்தீனம்,
சுதந்திர பாலஸ்தீனம் அமையட்டும், அமையட்டும்.
அமையட்டும், அமையட்டும், ஒழியட்டும், ஒழியட்டும்,
ஒழியட்டும், ஒழியட்டும்.
யுத்த வெறி ஒழியட்டும், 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 இனவெறி ஒழியட்டும், மலரட்டும், மலரட்டும்,
யுத்த வெறி ஒழியட்டும், ஒழியட்டும், ஒழியட்டும். இன வெறி ஒழியட்டும். மலரட்டும், மலரட்டும்.
மானுடம் மலரட்டும், அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மானுடம் மலரட்டும்.
நிகழ்த்தக்கூடிய நபராக நெதன்யாகு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நெதன்யாகுனுடைய எல்லா ஆதரவு அளிக்கக்கூடிய நாடாக அமெரிக்க ஏகாதிபத்தியம், குறிப்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறார். தொட்டிலையும் கிள்ளிவிட்டு குழந்தையையும் ஆட்டி விடுவதைப் போல ஒரு பக்கம் இஸ்ரேலுடைய எல்லா விதமான யுத்த வெறி நடவடிக்கைகளுக்கும் ஆதரவாக இருக்கக்கூடிய ட்ரம்ப்.
இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதலை கண்டிச்சும், அங்கே உடனடியாக போர் நிறுத்தம் தேவை என்பதை வலியுறுத்தியும், அதுக்கான முயற்சிகளை இந்திய அரசு எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சும் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரப்படும். இந்த தீர்மானம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை பிரதிபலிப்பதாக இருக்கும். அரசியல் வேறுபாடுகளை கடந்து அனைத்து கட்சியினரும் இந்த தீர்மானத்தை ஆதரிப்பார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த ஆர்ப்பாட்ட கூட்டம் மூலமாக காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு என்னோட கடுமையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.